Hi Ammu Arasan families.
Hi Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தீபாவளியில இருந்து என்னை வந்து படத்துக்கு கூட்டு போறேன் படத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கூட்டிட்டு போறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை நம்ம ஊர்ல அமையலை. ஏன்னா பக்கத்துல தேட்டரு கிடையாது, நம்ம ஊர்ல ரொம்ப லாங்கு தான். ஸோ அப்படியா கிலோமீட்டர் தெரியல.
50 கிலோமீட்டர் போகணும்.
ஸோ நம்ம ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து பிவிஆர் மால் இருக்குது. அங்கே வந்து தேட்ரு இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த தேட்ரு. 2 படத்துக்கு போயிருக்கோம். இது
இங்கே ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும்.
வந்து 3வது டைம் அந்த தேட்டருக்கு வந்து படம் பார்க்க போகிறோம். சரி ஓகே, ஜாலியாக போயிட்டு அப்படியே எங்கள் கூடயும் உங்களையும் படம் பார்க்க கூட்டிகிட்டு போகிறோம், வாங்க. ஏங்க இப்போ பைக் பார்க்கிங் போயிருந்தோம், அதில் வந்து ஒரே ஒரு பைக், அது எங்கள் பைக் தான் நிற்கிது பார்த்துக்கிறேன்.
ம் ம்
வேறு எந்த பைக்கும் ஃபர்ஸ்ட் இல்லை, டைமிங் தெரியல.
நம்ம தான் ஃபஸ்ட்டு வர்றோமோ?
இப்போ வெளியும் இந்த இத்தனை மணிக்கு தான் ஷோ அப்படின்னு டைமிங்கும் தெரியாது, எந்த படம் உள்ளே ஓடுதுன்னு தெரியாது. இங்கே இந்த சைடு வந்து காந்தாரா மட்டும்தான் போர்டு வச்சுருக்காங்க, அந்த படம் மட்டும் தான் ஓடுதுன்னு வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல. நான் வந்து காந்தாரா 1 பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கும். இதுக்கும் கூட்டு புரியல.
காந்தாரா 1 ஓடிடிக்கு வந்துடும் கொஞ்ச நாளில்.
இனியனை வந்து டிவியில் போட்டு காமிச்சோம், சஞ்சனாக்கு இனியனை பார்ட் 1 போட்டு காமிச்சோம். இப்போ பார்ட் 2 எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டே இருக்கிறான்.
சரி ஓகே போகலாம்.
கூட்டு வந்து காட்டுவோமா பிள்ளைங்கள?
ஆ ஓடிடி வந்துடும் பார்த்துருவோம் கொஞ்ச நாளில். போமா உள்ள. என்ன உனக்கு போக விருப்பமே இல்லையா? இல்லை இன்னும் ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி பேசிகிட்டே இருக்கணுமா? சரி மசாஜ் பண்ணுறியா? ஆ நல்லா உட்காந்துட்டு ஜம்முன்னு மசாஜ் பண்ணி விடும்டி.
கூட்டு போனீங்கன்னா தேவையில்லதான். ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணும், இங்கே வந்து மசாஜ் பண்ணிக்கணும்.
ம்
இதுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்காங்க.
ம்
நான் இதெல்லாம் இப்போ தாங்க பார்க்குறேன், போன டைம்னா இல்லை. இல்லை எவ்வளோ இதுக்குன்னா ஃபீஸு?
ஃபிஷ் தெரியல.
ஓ
ஓ இது வந்து இந்த அதுவா, இந்த காலை வச்சா இது மீன் வந்து இது பண்ணி அதுவா?
மீன் வந்து கடிக்கும்ல, அப்போ மீன் தொட்டி நினச்சிங்களா? ஃபிஷ் டேங்க் நினச்சி.
நான் ஃபிஷ் டேங்க் நினச்சேன்.
இல்லை இல்லை, இது வந்து ஆ சரி.
அதுக்கா? சரி
இதுக்குன்னா எவ்வளோ சிஸ்டர் பே? 100 10 மினிட்ஸ்.
சரி வா வா வா.
இது வந்து குழந்தைங்க டாய்ஸ், குழந்தைங்க விளாட்றது.
ஆமாம் இங்கே எல்லாமே பேபிஸ். உன் மாயனை கூட்டி வந்து ஜாலியாக விளாடுவேன்.
Jolly jolly.
இப்போ இது போகுமா போகாதா? எங்கே போக பார்ப்போம்.
ஆஹா பயமாக இருக்கே. ஒட்டுக்காக தான் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க.
போகாது வா அப்படியே போயிடுவோம்.
ஆமாம், கீழே வந்து எக்ஸலேட்டர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எஸ்கலேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
எஸ்கலேட்டர்
ஸோ அதனாலே ஒட்டுக்கா ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க போல். இப்போ வந்து நம்ம ஸ்டெப்பில் எப்படியாம இருந்தாலும் ஏறுறது ஸ்டெப்பு தான், இறங்குறது தான் அதுவா இல்லை இறங்குறது இதுவா?
இறங்குறது தான் இது, ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர்.
ஓ,
எனக்கே வரல எஸ்கலேட்டர்.
இது வந்து டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே தேட்டரில் வந்து என்னென்ன படம் ஓடுது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்க வந்த படம் பார்த்தீங்கன்னா இதுதான் bison. bison வந்து எத்தனை மணிக்கு போனால் 12:35 PM, 3:50, 7:15, 10:30.
சரி பாகுபலின்னு ஒன்று போட்டிருக்கே, அது என்னடி?
பாகுபலியா தெரியல என்னென்னு.
சென்ட்ரல்
ம் ஓகே.
ஏன் இந்த இடத்துல போட்டுருக்கீங்க? நல்லா இருக்குமா?
அதான் கொஞ்சம் நம்ம வந்துட்டு போக கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், சென்டராகவும் இருக்குது.
சரி, ஓகே.
ஓகே.
ஓகேவா சார்?
ம் ரொம்ப ஃப்ரண்ட்டில் இருக்கா அதெல்லாம் சீட்டு?
இல்லைங்க சார், மேலே தான் இருக்கும்.
ம்
சென்டராக தான் இருக்கும் சார்.
ம்
பைசனு இன்னைக்கு 12:35க்கு ஆடி 4ல் K87 ஓகேங்களா?
ம்
இந்த ஐஸ்கிரீம்லாம் நான் சாப்பிட்டதில்ல, இந்த பிராண்ட் ஐஸ்கிரீமு. சரி, என்ன 30 ரூபா 40 ரூபா இருக்குன்னு பார்த்தா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு கோன் வந்து 130, 100, இவ்வளோ ஹை ரேட்டாக இருக்குதுங்க.
ஆமாம்,
டேஸ்ட்டு அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்ல.
அப்படின்னா தெரியாது எனக்கு.
நல்லா.
தேட்டர்னால ஒரு ரேட்டாக இருக்கலாம்.
ஆமாம், நான் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து மால் வந்து ரொம்ப டெவலப்டு, நல்லா இருக்குல்ல.
ஆ
இந்த சைனா வந்ததே கிடையாது. எது ஸ்க்ரீன் 4?
அதுதான் உள்ளதான்.
இதுவா? இதுவா வந்திருக்கீங்களா?
இதுதான் லாஸ்ட் டைம் இதெல்லாம் அந்த படம் பார்த்தோம் நான் காலேஜ் எல்லாரும்.
இங்க ஸ்க்ரீன் 4ஆ? ஓகே, நல்லா இருக்கு. நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுமா? இல்ல இப்ப இல்ல, அப்புறமா ஃபியூச்சர்ல இல்லைங்க.
வேணா வாங்கிக்க. ஆ ஃப்யூச்சர்லையா?
அந்த இன்டர்வல் டைம் விடுவாங்கல்ல, அந்த டைம்ல இன்டர்வல். இதை கேட்கையில என்ன தோணுது? கரெக்டா?
ஸ்கூல் டைம் தோணுது. எல்லாரும் படம் பார்த்துட்டு போயாச்சு, நம்ம தான் வந்து லாஸ்ட்டாக வந்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றது, நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். இன்னைக்கு மாவாட்ட அரிசியோட ஊற வைக்காம வந்துட்டு சீக்கிரம் போயிடலாம், ஒரு 3 மணிக்குனா போயிடலான்னு வீட்டை விட்டு 5 மணி தான்.
ஏன் அது அப்படி சொல்லலி, லாஸ்ட்டு எல்லாரும் bison படம் பார்த்துட்டாங்க. ஸோ நம்ம தான் வந்து ரொம்ப லேட்டாக பார்க்குறோன்னு சொல்கிறேன்.
ஆமா, நான் அந்த படம் என்ன படம், படத்துக்கு வரும்னு சொன்னா என்ன படம், என்ன எதுக்காக அந்த படத்துக்கு வந்தோன்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. பைசன் காலமாடான், காலம் எனக்கே பைசன் தான் தெரியும்.
ம் மாடர்ன்
அந்த காலமாடன்கிறது இங்கே வந்து தான் அந்த டிக்கெட்ல எழுதிருந்துச்சு, அதனால தான் தெரிஞ்சிச்சு. ஓகே, இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஃபுல் ரிவ்யூ பார்த்துக்கோங்க. இவர் வந்து இந்த ரிவ்யூ பார்த்து தான் கூட்டிகிட்டே வருவார். நல்லா இருந்துச்சுன்னா தான் அந்த படத்துக்கே கூப்பிட்டு வருவார். குடும்பஸ்தனும் அது மாதிரி தான் கூப்பிட்டு வந்தார். அமரனும் அதே மாதிரி தான். இப்போ இந்த படத்துக்கு அதே மாதிரி தான் கூப்பிட்டு வர்றாரு. 2 படம் பார்த்ததுக்கும் இப்போ இந்த படம் பார்த்ததுக்கு எப்படி இருக்குன்னு ஃபைனலாக சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் காந்தாரா, இதுக்கும் கூப்பிட்டாரு.
காந்தாரா 2
பட் நான் தான் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அந்த டைமில் கொஞ்சம் குழந்தைகளுக்கு சிக்கா இருந்துச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு வர விருப்பம் இல்லாமல் நாங்கள் வரல.
வரல. ஏன் குழந்தைங்களை விட்டுட்டு வர்றோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்தால் படம் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இன்னும் வரலை. ஸோ அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு டிக்கெட்டும் வேஸ்ட்டு தானே. அதனால் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நாங்கள் வர்றோம்.
டிக்கெட்டு வேஸ்ட்டுன்னு இல்லை, பிள்ளைங்களை வந்து அந்த 3 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது கஷ்டம். ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போகணும்.
கஷ்டம்.
அதுகளுக்கு வந்து அந்த எப்படின்னா தேட்டருக்கு வந்தால் பாப்கார்னு ஸ்நாக்ஸ் அந்த ஒரு தாட்லேயே இருக்குங்க. அப்போ நம்ம அதுகளையே நம்ம வந்து பார்க்குற மாதிரி நம்மளுக்கும் அது படம் பார்க்குற ஒரு ஃபீலே கிடைக்குதுல்ல. ஒரு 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 அவள் நல்லா என்ஜாய் பண்ணுவா.
சஞ்சனாக்கு ஓகே, அந்த மெச்சூரிட்டி இருக்குது படம் பார்க்குறதுக்கு. ஆனால் அப்புக்கு இனியனுக்கு இல்லைல்ல. அதனால் வந்து ரெண்டு பேரையும் சேர்த்தான் கூட்டு வர மாதிரி இருக்கும். சரி, அதனால் அவங்க ஸ்கூல் போட்டோம், அவங்களுக்குலாம் இன்னும் ஏஜ் இருக்குது, பார்த்துப்பாங்க அவங்க ஏஜில் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம்.
இல்லை நான் வந்து
இரு, இல்லை இல்லை, என்னமோ குசு குசுன்னு இங்கே பேசுனீ, என்ன பேசுனேன்?
இல்லை அங்கே வந்து எனக்கு அந்த சாக்லேட்டு, டோனட்டு, அந்த க்ரீமி ஏதாவது இருக்குது, அது ஒரு 100 ரூபாய்க்குள்ளே வரும். சரி கம்மி விலையில அதான் இருக்கும்.
ம்
பாப்கார்னே பார்த்தீங்கன்னா 195 சம்திங் அவ்வளோ ஆயிடுதா. சரி வாங்கலாமேன்னு வந்தேன் ஏதாவது கேக்கு. ஆனால் எல்லாமே இன்டர்வல் டேட்லாம் வருமா. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பாருங்கள், 12:35 ஆச்சு.
அந்த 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 பாப்கார்ன் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லு.
பாப்கார்ன் வந்து ரெகுலர் சீஸு, சால்ட்டு.
அவங்க சொன்ன ஆஃபர் இருக்குல்ல, அதை சொல்லு.
அதில் என்ன சொன்னாங்கன்னா லார்ஜ் பாப்கார்ன் சொன்னாங்க. லார்ஜ் பாப்கார்ன் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து படம் முடிகிறதுக்கு நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கலாமா, முடிய முடிய போய் வாங்கிட்டே இருக்கலாமா கேட்டோம்.
எவ்வளோன்னு கேட்டோம்.
சரி நான் கூட இன்னும் ஒரு 300 ரூபாய் இருக்குமோன்னு கேட்டா, ஆமாம் ஆமாம் 660 ரூபா சம்திங், 600 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க.
நீ ரீஃபில் பண்ணலாம் பார்த்துருக்க.
நாங்கள் 2 பேரும் வந்திருக்கோம்.
நாங்கள் ரெண்டு பேர்,
இப்போ என் புள்ளக்குட்டியில் கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட சரி வாங்க ஒட்டுக்கா வாங்கு, தின்னுங்கடா தின்னுங்கடா படம் முடியுற தின்னுங்கடான்னு திங்க.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் வாங்குறதே ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிக்க மாட்டோம். அதை ரீஃபில்லும் பண்ண முடியாது. அதனால் அது வேஸ்ட்டு தான்.
அது வாய் கொஞ்சம் வாய் வலிச்சிரும். அதுவும் இல்லாமல் நம்ம பல்லெல்லாம் ரொம்ப வீக்கான பல்லு, திங்க முடியாது. ஸோ அதனால வேணான்னு சொல்லிட்டேன். சரி இன்டர்வலுக்கு மேலே தான் அந்த டைமில் தான் நிறையா ஐட்டம்ஸ் வரும், அப்போல்லாம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அப்பையில வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து மூவி டைம் ஸ்டார்ட் ஆயாச்சு, இங்கே ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயாச்சு, வாங்க போகலாம். வந்து எனக்கு ஐஸ்கிரீம் இல்லை இப்போ வேணாமோ, எனக்கு ஐஸ்கிரீம் தான் கண்டிப்பாக வாங்கி தரீங்க.
ஐஸ்கிரீமே பார்க்காதடி, வேணா வாங்கி தின்னுடி. ஆ சரி போ, உள்ளே போ.
ஓகே ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயிடுச்சு, வாங்க welcome. ரொம்ப சைலண்டாக இருக்குல்ல.
தேட்டருக்குள்ளே சைலண்டாக தான் இருக்கும்.
சரி வாங்க வாங்க வாங்க.
படம் ஓடுனா தான் சவுண்டு கேட்கும்.
இல்லை ஏதாவது ஆட் ஏதாவது போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம், 4 தான் 4. இந்த மேலே போட்டிருக்காங்க பாரு. பிவிஆர் ஆடே ஒரு மணி நேரம் ஓடும்.
அட பைத்தியம், இதே போட்டு வச்சிருக்கியே. இது
ஏய் அங்கே போ மேலே.
மேலையா
கேன்னு சொல்கிறேன், பியில் போயிட்டு இருக்கு.
கேயா?
ம் மேலே போ.
ஐயோ இங்க போட்டிருக்கீங்களா? இங்கேயா?
K8 7 9ல் உட்காரக்கூடாது.
அம்மாடி ஏ செம்மையா இருக்கு.
இங்கே வா.
நான் இங்கே உட்காந்துக்கிறேன்,
ம் உட்கார். அதுக்கு தான் கார்னர் சீட் போட்டேன்.
நல்லா இருக்கு.
ஒளிபரப்பு செய்யப்படும். ये क्या है सर? ये अपना टीम का फाइनलिस्ट है क्या? டேய் கிட்டா, உன்னை எப்படியாவது இந்த மேட்ச் விளையாட சொல்லலாம்னு நினைச்சேன்டே. ஆனா நம்ம கோச் பாகிஸ்தான் பாகிஸ்தான் சொல்லி சொல்லியே அவன் அடிச்சிட்டார். சாரி மக்கா.
பாகிஸ்தான்னா என்னன்னு? பாகிஸ்தான் கூட நான் விளையாடக்கூடாதா?
என்னமோ ஸ்நாக்ஸ் வாங்கலையா?
ஓகே, இது வந்து ஸ்நாக்ஸ் டைம். என்ன எப்பவும் வாங்குற மாதிரி வாங்கிடுவோமா?
இன்டர்வல். ஆ
என்ன பாப்கார்ன் வாங்கவா வேணாமா?
இல்லை, உனக்கு தேவைன்னா வாங்கிக்க.
எனக்கு பாப்கார்ன் வந்து பிடிக்கல, பாப்கார்ன் வேணாம்.
ஆ இப்போ
பல்லு வலிக்குது, அதை திங்கவும் முடியல. அதை உங்களுக்கு வாங்கவா என்ன?
பல்லில் கோளாரா? எனக்கு பாப்கார்ன் வேணாம். எனக்கு வந்து எப்பவும் வாங்குற அந்த சாக்லேட் டோனட்டு.
உங்களுக்கு எப்பவும் வாங்குற மாதிரி இவர் வாங்குற ஸ்நாக்ஸு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வைக்கிறேன். ஆனால் இன்னும் ஏசியில் உட்காந்துட்டு ஒரே கூல் தான், ரொம்ப தாங்க முடியல.
ஜாலியாக இரு.
இருந்தாலும் அந்த ஐஸ்கிரீம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சரி போய் வாங்கிக்க போ. ஆ அங்கே ஐஸ்கிரீம் இருக்கா?
அங்கே தானே இருக்குது ஃப்ரிட்ஜ்.
அங்கே இருக்கா?
ஆ, அந்த நம்ம ஸ்க்ரீனுக்கிட்ட தான் இருந்துச்சு.
சரி போ.
ஓகே, படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து இன்டர்வல் வரைக்கும் வேறு லெவலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்க்கலாம் முடிவு எப்படி தெரியுதுன்னு.
சரி சரி,
இல்லை, இது ஐஸ்கிரீம் நேம் பார்த்துக்கிறேன், அப்போ தான் பில்லில் தெரியும். பட்டர் ஸ்காட்ச். ஜிபேயா கேஷுங்களா சார்?
கேஷே எடுத்துகிட்டு வரலையா?
சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்?
எனக்கு வந்து அந்த டோனட்டு
டோனட்டுங்களா? எத்தனை சார் வேணும்? 1 or 2வா சார்?
2,
இதில் வந்து 2 சாக்லேட் தானே இருக்குது, வெண்ணிலா இருக்குது? சாக்லேட் இருக்கு, வெண்ணிலா. ரெண்டுமே சாக்லேட்டாக வெண்ணிலா வாங்கவா?
ஒன்று வெண்ணிலா ஒன்று சாக்லேட்டு.
சரி, ஒன்று வெண்ணிலா ஒன்று சாக்லேட்டு, ஒரு பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் cone ஒன்று கொடுத்துருங்க.
உனக்கு
ஜிபே.
இங்கே இரு, எனக்கு வாங்கிட்டு அப்புறம் அதில் ஆட்டை போடக்கூடாது, கொண்டுருவாங்க.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு இல்லை இல்லை, ஐஸ்கிரீம் மட்டும் போதும்.
வாங்கிக்க, நீ ஒன்று வாங்கிக்க. என்னாச்சு, ஓகேவா?
ஓகே, அமௌண்ட்டு தான் பே பண்ணணும், நீங்கள் தான் பே இந்த சொல்லுவாங்க.
எவ்வளவு?
ஆ வாங்கிக்கிறேங்க.
நான் வாங்கிட்டியா?
ஓகே, டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா, ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா கொடுங்க. இது மூணுமே மொத்தம் வந்து 3 சேர்த்து 279. இது வந்து நான் எப்பவும் சாப்பிட்ற ஐஸ்கிரீம் அளவுக்கு டேஸ்ட் இல்லை.
இங்கே வரவே மாட்டேங்குது வாயில், கடிக்கணுமோ?
ஃபீஸு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப நாள் தாங்கிறதுக்காக ரொம்ப ஃபீஸ் ஆகுது. டேஸ்ட் எப்படி?
நல்லா தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு தெரில. ம்
எனக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்கல. அப்புறம் இன்னொரு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றாரு, அது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இது என்ன ஐஸ்கிரீமு?
இது வந்து
ம்
அந்தளவுக்கு இல்லை, டேஸ்ட்டு ஓகே இல்லை.
போமா உள்ள தேட்டருக்குள்ள. ஆ கொடு, என் டோனட்டை கொடு.
குழந்தை கூட தோற்று போயிடும். இவர் வாங்கியிருக்க ஸ்நாக்ஸை பற்றியலா?
என் வாட்டி தின்னுட்டு இருக்காங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், ஜாலியாக.
ம் சாப்பிடுங்க. அதுக்கு இதில் பாதி எடுத்துக்கிருவேன் நான்.
ம் தெரியும் எனக்கு.
எடுத்துக்க,
சரி எடுத்துக்க எடுத்துக்க,
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கடி மட்டும்.
வாங்கிக்க வேணாலும்.
வெளியே ஐஸ்கிரீம் சாப்பிட நல்லா இருக்கு, உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப குளிரும்.
இந்த வருதே, இதெல்லாம் படம் பார்க்குற கேஸ் இல்லை, இதெல்லாம் வாங்கி தின்னுட்டு திரியிற கேஸு.
ம் ம் நான் என்னைய மாதிரி இருக்கிறவங்க, நான் உன் ஹஸ்பண்ட் என்னென்ன கேட்பாங்க தெரியுமா?
என்ன கேட்பாங்க?
அதுவும் பாப்கார்னு, ஸ்நாக்ஸு, பப்ஸு, போண்டா எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய ட்ரேல வாங்கிட்டு போகிறாங்க.
நீனும் கேட்டு வாங்கி தின்னு தான் சொல்கிறேன்.
நானாக அதெல்லாம் லைக் இல்லை எனக்கு. ஒன்லி இப்போ படம் பார்க்குற மூவி டைம்னா மூவி தான் பார்க்கணும்.
சரி போ போ.
வீட்டில் போய் வாங்கி திங்க வேண்டியதே.
ஓகே, எப்படிம்மா இருந்துச்சு படம்?
படம் வந்து ஹீரோ ஆக்டிங்கு வேற லெவலு, செம்மையா இருந்துச்சு.
ஆ ஆ ஹீரோ ஆக்டிங்கா?
என்னமா நடிச்சிருந்தாங்க, பெரிய டாப் ஹீரோ ரேஞ்சு. எப்படி விக்ரம் சார் இருப்பாங்களோ அது.
என்ன வாங்கின?
நான் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் போட்டு, அப்புறம் வந்து குங்குமம்.
ஆ
இந்த குங்குமம் வந்து என்ன குங்குமம்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம். அதில் எழுதியிருக்கு.
சரி, ரொம்ப கிட்ட வராத, ரொம்ப க்ளோஸ்அப்பில் தெரியுத, கொஞ்சம் தூரமாக இருந்து பேசு.
இந்த குங்குமம் பேர் வந்து தாளம்பூ குங்குமம். நல்லா வாசமாக இருக்கும் நெத்தியில் வச்சோம்னா. முன்னாடினா நான் ராணி குங்குமம் அந்த மாதிரி குங்குமம் வைப்பேன். நம்ம ஊர் சைடு அந்த குங்குமம் தான் வைப்பாங்க. டப்பாவில் இருக்கும், ஓப்பன் பண்ணி வைக்கிறது.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து இந்த குங்குமம் இது அக்கம் பக்கத்தில் வாங்கி கொடுப்பாங்களா, அது பழகிட்டேன். சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். நெத்தியில் வச்சேன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
சரி போகலாமா?
போகலாம். ஃபைனலாக ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம். படம் எப்படிங்க இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? என்ன அதில் புரிஞ்சுக்கிட்டீங்க?
நிறைய விஷயங்கள் இருக்குது புரிஞ்சுக்கிற படத்தில்.
செம்ம ஆக்டிங் வந்து சொல்ல முடியாது. உண்மையில bison படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்டிங் பிரிச்சு புட்டாரு நம்ம ஹீரோ. சூப்பராக இருந்துச்சு ஆக்டிங். எனக்கு அந்த அவருடைய ஆக்டிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னையவே வியந்து பார்த்தேன், இப்படி நடிக்கிறாங்களே, இப்படி செம்மையாக நடிச்சிருக்காங்களே. நான் அந்த அசுரன் படத்தை தனுஷ் சாருடைய ஆக்டிங்க்கு அப்புறம் ரொம்ப அட்ராக்டிவாக பார்த்தது வந்து நான் இந்த ஹீரோ, இந்த படத்தில் இந்த ஹீரோவை தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சூப்பராக இருந்துச்சு படம், நல்ல ஆக்டிங்கு.
செம்மையாக இருந்துச்சு. ம்
ஸோ அவர் ஒரு பசுபதி சாருமே வந்து நல்லா நடிச்சிருந்தார். அந்த அப்பா ரோலில் வந்து சூப்பராக நடிச்சிருந்தாப்புல.
ம்
அப்புறம் வந்து கதையுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம் ஆமாம், ஒவ்வொரு சீனுமே அப்படியே பக்காவாக இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படத்துக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்.
படம் பார்த்துட்டு வந்து சொல்கிறா, படத்தில் லவ் சீன் ஒன்று இல்லையே, என்ன இப்படி இருக்கு, சைடு கேப்பில் ஒரே ஒரு கிஸ்ஸோட முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்கிறா.
சைடு கேப்ல போகிற போக்கில்.
இவன் இந்த மாதிரி படத்துக்கு வந்து இவ்வளோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது.
சரி, ஓகே. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேற மாதிரி மீட் பண்ணலாம்.
ஓகே, மீட் பண்ணுவோம். வேறு மாதிரின்னு சொல்லுவா, வீடியோ எடுக்க மாட்டா, தூங்குவா.
பாய்.
பாய்.